இன்றைக்கி ஸ்பார் காக்டம் ஸ்பார் ஏவனும் நம்ம சூப்பு செய்ய போகிறோம். ஸோ 80 லிட்டரு அதை காட்ட போகிறேன், அதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன், பார்க்கலாமா? இதுதான் அந்த மிஷினு, பாருங்களேன். இது வந்து பெரிய இயந்திரம், இது வந்து சுத்தம் பறக்கும், பறக்கும் தட்டு மாரி. இந்த இயந்திரம் வந்து அந்த இயந்திரத்தோட இந்த இயந்திரம் மாறுபட்டவை. அவ்வளோதான். இந்த இயந்திரத்தை ஆரம்பிச்சிடலாம். உள்ளே போயிட்டு ரொம்ப வேகம் 3 5 வேகமாக பண்ணணும். நேரம் முதல்ல அரை மணி நேரம். இது ஓகே, சரியாயிடுச்சு. கொஞ்சம் சூடாகும். அண்டாங்குண்டாலாம் சொன்னீங்களா, அண்டாங்குண்டா அடகு வச்சு டபராக இருந்தீங்களா, அதனால ஒரு முற்றிலும் மாறுபட்ட மிஷின். இதில் செய்கிறது வந்து சூப்புலேருந்து எல்லாம் பெரிய பெரிய விஷயம் இதில் செய்வேன். வதக்குலேருந்து பொறிக்குலேருந்து தாவரலேருந்து குதிக்குலேருந்து இதில் செய்வேன். ஸோ வித்தியாசமாக நல்லாயிருக்கும். சூடாயிடுச்சு. மங்களகரமாக பட்டரில் ஆரம்பிக்கிறோம். அப்படியே பாருங்கள், கரையுதே பார்த்தீங்களா, மெல்ட் ஆகுது. இதை அழுத்துனீங்கன்னா சுத்தம் சுற்றுது பார்த்தீங்களா, ஆல்மோஸ்ட் மெல்ட் ஆக போகுது. பட்டர் மெல்ட் ஆகிடுத்து. வெங்காயம் அண்ட் சாலடு கொஞ்சோண்டு போட்டால் நல்லா செம்மையாக இருக்கும். செம்மையாக சமைக்கலாம், செம்மையாக ருசிக்கலாம். அவ்வளோதான், போதும், ரொம்ப வேண்டாம். 12 கிலோ வெங்காயம் அண்ட் வெட்லூப். இதுதான் வெட்லூப், பாரில் வர பிராண்ட் இது. பார் காக்டம் பார் ஏம்பலம் போனீங்கன்னா இதை வாங்கலாம். வேக விட்டுட்டு அப்புறம் வெட்லூப் தூக்கி உள்ளே இறக்கணும். பார்த்தீங்களா, கொஞ்சம் வெந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ வெட்லூப் இறக்க வேண்டியது தான். இதுதான் வெட்லூப் ஆல்ரெடி கட் பண்ணியிருக்கு, அப்படி கொட்ட வேண்டியது தான். தாறுமாறு நல்லா வெட்லோப் சூப்பு. நிறைய வெட்லோப் போடணும். ஏன்னா சூப்பு வந்து 80 லிட்டர் சூப்பா சும்மாவா பாருங்கள். கிண்டு கிண்டுன்னு சுற்றுதா. இதை கொஞ்சம் நல்லா அவிச்சிக்கணும். 10-20 நிமிஷம் தான் நல்லா அவிஞ்சிடும். அவிஞ்சிட்டு அப்புறம் வந்து எல்லா தூளும் போடணும். 30 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கணும். வாட்டருக்கா அப்படி ஓகே பண்ணுன்னு வச்சுக்க. பார்த்தீங்களா, அவ்வளோதான். 28 கம்மியாகிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அது அப்படியே தண்ணி ஃபுல்லாக அப்படியே ரொம்பி நம்ம மசாலாவை போட்டுக்கணும். தயாரான உடனே அந்த சிம்பிள் காட்டுது பார்த்தீங்களா, தயார்னு சொல்லிட்டு மறுபடியும் மிஷினை ஆன் பண்ணிக்கிறோம். நெருப்பு, ரெண்டாவது நெருப்பு, மூணாவது நெருப்பு. வேகம் வேகம் தான் நமக்கு தேவை இப்போதைக்கு. முக்கிய வேகத்தில் தலை சிறந்தது ராவணன் அல்ல, இந்த World king siva, வெட்டி அரசன். இதை சுத்த விட்டானா உலகமே சுத்தம். பார்த்தீங்களா, உள்ளே சுற்றுது பாருங்க. கடைசி தூள் போட போகிறோம். வருண்ட பில்லியம் போட்டுட்டு கெப்ப பில்லியம் சூப்புக்கு சாஸுக்கு எல்லாத்துக்கும் இது போட்டு அடிச்சுன்னா செம்மையாக இருக்கும். இந்த ரெண்டு தூளும் அப்படி இறக்கிட்டு இந்த ஒரு மொழியில் லக்கரைன்னுவாங்க, இன்னும் ரொம்ப ருசியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போது ரோம் ஒரு 2 லிட்ரு. ஸோ வீட்டில் செய்யறதுனால பவுட்ரு போட்டதில்ல, ஆனால் வந்து 80 லிட்டருனால அது போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் ருசியாக இருக்கும். இதையும் கொட்டிடலாம், ரொம்ப வேண்டாம், கொஞ்சோண்டு பாதி போதும். ஒரு கலவை கலந்து மிஷினில் போட்டு அடிக்கணும். அப்படியே பாருங்கள், கொஞ்சம் அந்த மிஷின் சுத்தம், நாமளும் சுத்த வேண்டியதான். நல்லா கிண்டி கிண்டி கிண்டினா மட்டும்தான் படம் ஓடும். ரொம்ப அனத்தலாக இருக்குது, முடியல, பொழப்பச்ச பண்ணி தான் ஆகணும். எல்லாம் தயார், கடைசி ஏண்டு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். எங்கள் அண்ணன் ருசி பார்க்க போகிற சூப்பு. எஸ், Witloof soup
ருசியா இருக்க பார்க்கலாம்.
பார்க்கலாம், பார்க்கலாம்.